சுபகாரிய தடை, அதாவது நம்ம வீட்டில் நல்ல காரியம் நடக்காமல் தடையாக இருக்கு இல்லையா, அந்த தடையெல்லாம் உடைச்சி சரி பண்ணக்கூடிய ஒரு கற்பூரம் சொந்தக்காரங்கள்ல இப்படி ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்யவே முடியாது. சில பேர் வீடெல்லாம் கட்டிகிட்டே கிரகப்பிரவேசம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கூட நிறைய நம்ம பார்க்குறோம். அப்போது இதை வந்து சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு சுபமங்கல சுபமங்கல கற்பூர தீபம் அப்படி ஒன்று இருக்குது.
அப்படின்னா
அதை நம்ம செய்யலாம் வீட்டிலேயே. எப்படி செய்யலாம்? எளிமையாக செய்துட்டு போகலாம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபகாரிய தடை, அதாவது நம்ம வீட்டில் நல்ல காரியம் நடக்காமல் தடையாக இருக்கு இல்லையா, அந்த தடையெல்லாம் உடைச்சி சரி பண்ணக்கூடிய ஒரு கற்பூரம். அந்த கற்பூரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல குடும்பங்களில் சில சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு காது குத்து வைக்கலாம்னு நினைப்பாங்க குழந்தைக்கு, அதை வைக்கவே முடியாது. பணம் கூட இருக்கும், ஆனால் அது அமையவே அமையாது. ஒரு முடி எடுக்கலாம் குழந்தைக்கு, முடி எடுத்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம்னா முடியாது. பொண்ணு பெரியவளாயிருப்பா, பெரியவளானவுடனே ஃபங்க்ஷன் வைக்கிறதுங்கிறது நம்ம நிறைய பேருடைய பழக்க வழக்கங்களாக இருக்குது. அது அதை பண்ணுறதுக்கு சந்தர்ப்பமே இருக்காது. கல்யாணம் கல்யாண விஷயம் இல்லை, ஒரு வீடு, ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் வீட்டில் செய்யலான்னா அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த இதோ இப்போ பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம், இதோ பண்ணிடணும், இப்போ பண்ணலான்னு வச்சா அப்போ எதனா ஒரு பிரச்சனை, அப்புறம் பண்ணலான்னு நினச்சா ஒரு வேண்டுதல் இருக்கும், இப்போ பண்ணலாம்னு நினச்சா ஒருத்தர் இறந்து போயிருப்பார், அதனால் பண்ண முடியாமல் போயிருக்கும் சொந்தக்காரங்களில். இப்படி ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்யவே முடியாது. சில பேர் வீடெல்லாம் கட்டிகிட்டே கிரகப்பிரவேசம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கூட நிறைய நம்ம பார்க்குறோம். அப்போது இதை வந்து சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சுபமங்கல சுபமங்கல கற்பூர தீபம் அப்படி ஒன்று இருக்குது. அதை நம்ம செய்யலாம் வீட்டிலேயே. எப்படி செய்யலாம்? எளிமையாக செய்துட்டு போகலாம். இதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. திருஷ்டி சாந்தி, திருஷ்டியெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்? திருஷ்டியோ ஒரு செய்வினையோ இல்லை ஒரு அமானுஷ்ய பிரச்சனையோ இல்லை எப்படி பொறாமை, பொச்சரிப்பு, இதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன கற்பூரம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து சுபமங்கலத்துக்காக இப்போது இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னா, ஒரு ஸ்பூன் நமக்கு வந்து மஞ்சள் பொடி, எது கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஒரு ஸ்பூன் வேணும், கஸ்தூரி மஞ்சள் தூள் வேணும். அதுக்கப்புறம் அந்த தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள், அந்த குண்டு மஞ்சள்னு நம்ம குளிக்கிறதுக்காக இப்போ பெண்கள் பயன்படுத்துகிற அந்த இப்போல்லாம் பயன்படுத்துறது இல்லை, அந்த மஞ்சள் பொடி வேணும். அது இது டப்பா ரெடிமேடாக கிடைக்கும் உங்களுக்கு, அது ஒன்று வாங்கிக்கிங்க. அதில் ஒரு ஸ்பூன் வேணும், ரெண்டு ஸ்பூன். இப்போ இது இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதில் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுட்டோமா.
இதுக்கு அடுத்ததாக நமக்கு வந்து ஜவ்வாது வேணும். ஒரு நல்ல ரெண்டு கிராம்னா ரெண்டு கிராம் சின்ன பாட்டிலாக இருக்கும், நாலு கிராம்னா கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்கும். அதை வாங்கிக்கிங்க. உள்ள பொடி மாதிரி இருக்கும், பவுடர் மாதிரி இருக்கும். அது அதை எடுத்து அதையும் நம்ம வந்து ஒரு டப்பாவில் என்ன பண்ணுங்கள், இது பிறகு ஒரு ஸ்பூனு அதுவும் ஒரு ஸ்பூனு இந்த மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அந்த மஞ்சத்தூளை கொட்டிட்டு இந்த ஜவ்வாது கொட்டி வச்சிங்க. அதையும் தட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பா சாம்பிராணி இருக்குது பாருங்கள். அந்த சாம்பிராணி நல்லா இப்போ சின்ன அதாவது நைஸ் பவுட்ரு மாதிரி ஆக்கிடணும். அதை நைஸாக கொஞ்சம் அது வந்து ஒரு ஸ்பூன் வேணும். எடுத்துகிட்டு இப்போது மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் இருக்குது, இன்னொரு மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் இருக்குது, சாம்பிராணி ஒரு ஸ்பூன் இருக்குது, ஜவ்வாது ஒரு ஸ்பூன். அதாவது நம்ம அதையும் கொட்டிட்டோம். ஒரு பெரிய டப்பாவில், இவ்வளோ பெரிய டப்பாவில் இதெல்லாம் கொட்டி வச்சிங்க. கொட்டிட்டு வில்ல கற்பூரம்னு இந்த கற்பூரம் பாருங்கள், இந்த வில்ல வில்லையாக இருக்கும் பாருங்கள், பட்டன் பட்டன் கற்பூரம்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி பட்டன் கற்பூரம் வாங்கிக்கிங்க. அந்த பட்டன் கற்பூரத்தை வாங்கி இந்த டப்பாவில் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு நல்லா குலுக்கணும். குலுக்குனீங்கன்னா நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கலவையோடு அந்த கற்பூரமும் சேர்ந்து இப்போ கலந்த உடனே அந்த கற்பூரம் அந்த கலருக்கு வந்துடும். அந்த அந்த பொடியெல்லாம் கற்பூரத்தில் ஒட்டிக்கும். நம்ம போட்ட கலவைகள்லாம் இந்த கற்பூரத்தில் ஒட்டிக்கும். இவ்வளோ தான். இப்போ இந்த கற்பூரம் ரெடி. இந்த கற்பூரத்தை செய்யறது எப்போ செய்யணும், என்னைக்கு செய்தால் இது சிறப்பு? பௌர்ணமியில் செய்யுங்க. பௌர்ணமி என்னைக்கு செஞ்சீங்கன்னா இதை உருவாக்குறது நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா, பௌர்ணமிக்கு செய்யலாம். இல்லைன்னா அமாவாசையிலேருந்து மூன்றாம் நாள் சந்திர தரிசனம்னு நான் சொல்லியிருப்பேன். பல வீடியோக்களை இதை தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த சந்திர தரிசனத்தை அன்னைக்கு, அது நீங்கள் கேலண்டரில் பார்த்தா தெரியும், இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி தெரியும். அன்னைக்கு செய்யலாம். இந்த ரெண்டு நாள் நல்ல விசேஷம். இல்லை அன்றைக்கி நமக்கு சந்தர்ப்பம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்துக்குங்க. பொதுவாக பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இதை செய்துக்கலாம். இதுதான் இப்போ அந்த திருஷ்டிக்கு சொல்லியிருக்கிறது வேறு இதை சொல்லியிருப்பேன், நாட்கள் திதிகள்லாம் வேறையாக சொல்லியிருப்பேன். இதுக்கெல்லாம் வேறையாக இருக்கும். அது அமானுஷ்யம், நமக்கு திருஷ்டியெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் போன வீடியோவில். இது வந்து நமக்கு சுபமங்கலத்துக்கு தான் பண்ணுறோம். அது இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி இந்த கற்பூரத்தை நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணிங்க. இதை ரெடி பண்ணும்போது நம்ம சுத்தபத்தமாக இருந்து ரெடி பண்ணிக்கணும். அந்த கற்பூரத்தை ஒரே தடவையாக பண்ணிவிட்டு இந்த கற்பூரத்தை மொத்தம் ஒரு கிண்ணத்தில் கொட்டி சுவாமிகிட்ட வச்சு வேண்டிக்கிங்க. ஏதாவது நல்ல நமக்கு வந்து இந்த கற்பூரத்தை நான் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வரேன், எனக்கு இந்த விஷயங்கள் வீட்டில் சுபமங்கலங்கள்லாம் நிறைவேறணும், சுபமங்கல காரியங்கள் நடக்கணும், இல்லை ஒரு வேலை எதுனாலும் சுபமங்கலங்கிறது வெறும் ஃபங்க்ஷன் மட்டும் நினைக்க தேவையில்லை. நமக்கு வந்து அது ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் கிடையாது. ஒரு வேலை கிடைக்கலனாலும் இதை செய்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு. இல்லையா நமக்கு வந்து படிப்பு, இந்த மாதிரி நான் மேல் படிப்பு படிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கும் வேண்டிக்கலாம். பதவி உயர்வு வேணும்னாலும் சாமி கும்பிடும்போது இந்த கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் அந்த பதவி உயர்வு சம்மந்தமாக, அதாவது சுபமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், நான் சொல்கிறது காது குத்து, முடி எடுக்கிறது, பொண்ணு பெரியவளாயிட்டா வைக்கிற ஃபங்க்ஷனு, கல்யாணம், நிச்சயதார்த்தம் இது மட்டும் கிடையாது. நமக்கு நம்மளுடைய வாழ்விக்கு தேவையான விஷயங்கள், நமக்கு வந்து ஒரு வாகனம் வேணும், வண்டி வாங்கலான் இருக்கிறோம் அப்படின்னாலும் இந்த கற்பூரத்தை ஏற்றி சாமி வேண்டிக்கிட்டே வரலாம். எந்த சுப விஷயங்களாக இருந்தாலும் அந்த சுப விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுறது தான் இந்த கற்பூரத்தை வச்சு நம்ம வேண்டிக்கிட்டு வரணும். இந்த கற்பூரத்தை நம்ம தொழில் சம்பந்தமான இடங்கள், நம்ம வே நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறோம், இல்லை ஒரு கடை வச்சுருக்கிறோம், இல்லை ஒரு எதுனாலும் இந்த மாதிரி தொழிலாக வச்சுருக்கிறோம், அங்கேயும் சாமிக்கு இதை ஏற்றலாம். சுற்றி போட்டுக்கிறதுக்கு வேற, நான் முதலே சொல்லிட்டேன். இது அந்த இடத்துலையும் அந்த கற்பூரத்தை ஏற்றி நம்ம வந்து வழிபாடுகள் செய்யலாம், சாமிகிட்ட வழிபாடு செய்யலாம். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கற்பூரத்தெல்லாம் மொத்தமாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு சாமிகிட்ட வச்சு வேண்டிக்கங்க. வேண்டும் போது ஜாகிரதை, இதுக்கு ஒரு கற்பூரம் காட்டுறேன்னு சொல்லி பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அந்த கற்பூரம் பிடிச்சிக்கும். கவனம். ஏன்னா அக்னி கிட்ட மட்டும் எப்பயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிறு நெருப்பு தான் பெரிய விஷயத்தை பண்ணிவிடும்னு சொல்லுவாங்க. அதனால் கற்பூரத்தை வச்சு நீங்கள் வேண்டும் போது சும்மா வேணா போதும், அதுக்கு ஒரு கற்பூர ஆரத்திலாம் காட்டின்னு இருக்காதீங்க, வேண்டாம். ஏன்னா இது நெருப்பு சம்மந்தப்பட்டது. நிறைய கற்பூரம் வச்சுருப்போம், பக்கம் பிடிச்சோன்னா பெரிய அளவுக்கு நமக்கு சங்கடத்தை கொடுக்கும். நான் எப்பவுமே நிறைய வீடியோவில் அதை சொல்லுவேன். அக்னி விளக்கு ஏற்றும் போதும் சரி, அல்லது கற்பூரம் ஏற்றும் போதும் சரி, வீட்டில் ஏதாவது இந்த யாகங்கள் எல்லாம் சரி, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா அக்னிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அதை வெறுமனே நார்மலாக கும்பிட்டுட்டு கொஞ்சம் பூவை போட்டு வேண்டிக்கிங்க. பூ போட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கற்பூரத்தை என்ன பண்ணணும்னா எடுத்து இதே மாதிரி டப்பாவில் உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணணும். இந்த டப்பாவில் என்ன பண்ணுங்க, அர்த்தர், அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், விலையும் கம்மி தான். அது ஒரு ஐம்பது ரூபாய் எண்பது நூறுரூவாய்க்குள்ளேயே கிடைக்கும். அர்த்தர்னு கேளுங்க, நல்லா ஒரு கொஞ்சம் வாசனையாக இருக்கும், லிக்விடு மாதிரி இருக்கும். அது ஒரு வகையான சென்ட்டு தான், ஸ்ப்ரேவாக இல்லாமல் தண்ணி லிக்விடு மாதிரி இருக்கும். அது அது ஒரு குழம்பு. அதை என்ன பண்ணுங்க, வாங்கி இந்த டப்பாவில் பூரா ஊற்றி சைட்லெல்லாம் ஊற்றி நடுப்புலெல்லாம் ஊற்றி அந்த டப்பாவில், ஏன்னா இருக்கிறதே கொஞ்சம் தான் வரும் அது. இந்த டப்பாவை வந்து ஒரே இடமா ஊற்றாமல் சைடு கீடு எல்லாம் உள்ளே, நான் சொல்கிறது உள் பக்கம் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கற்பூரத்தை எடுத்து உள்ளே கொட்டிடுங்க. இதில் இந்த டப்பாவில் கொட்டிட்டு இன்னொரு முறை நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. குலுக்கிட்டு அது அப்படியே இருக்கும். நல்ல வா அந்த கற்பூரமும் நல்ல வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜவ்வாது கலந்துருக்குறோம், அர்த்தர் கலந்துருக்குறோம், கற்பூரம் வாசனையாக இருக்கும். ஆனால் கற்பூரம் வெள்ளை வெள்ளையன்னு இல்லாமல் கலர் மாறி இருக்கும். இவ்வளோதான் விஷயம். இந்த கற்பூரத்தை டப்பாக்குள்ளே மூடி வச்சுங்க. தேவையான போது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சாமி கும்பிடும் போது எடுத்து ஆரத்தி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டால் உங்களுடைய வேண்டுதல்கள், அதாவது சுபமங்கல காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த கற்பூரம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ இது தீர்ந்து போச்சு அப்படின்னா அடுத்தது இதே மாதிரி ஒரு செட்டு தயார் பண்ணிங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், செட்டு தயார் பண்ணுறதுன்றது எப்போ தயார் பண்ணணுன்றதை சொல்லிட்டேன். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பாட்டுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோ இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கே பண்ணணும்னு முடிவு பண்ணிக்காத, நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு இதை என்றைக்கு பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு பக்கத்துலேயே பௌர்ணமி வருதுன்னா பௌர்ணமிக்காக காத்திருங்க. ஒரு நாலஞ்சு நாளில் பௌர்ணமி வருது அப்படின்னா பௌர்ணமிக்காக காத்திருக்கலாம். இல்லை நமக்கு வந்து அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள், இப்போ ஒரு அமாவாசை வரப்போகுதுன்னா அதுலேருந்து ஒரு மூணாவது நாள் சந்திர தரிசனம் வர்றதுக்காக கொஞ்சம் காத்திருங்க, பண்ணுங்க. இல்லை இது ரெண்டுமே போயிடுச்சு, இப்போதைக்கு நான் ரெண்டும் நடுப்புற இடத்துல இருக்கிறோம், இப்போ நமக்கு இப்போ பண்ணால் நல்லாயிருக்கும், இப்போயே செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா அப்போ நீங்கள் தாராளமாக வெள்ளிக்கிழமையாக பார்த்து செய்யுங்க.
இதுதான் இந்த மூன்று நாட்கள் தான் அவசியம். இது பொருள் கடையிலேருந்து வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம வாங்கிட்டு இதை தயார் உருவாக்குறோம் இல்லையா, இந்த உருவாக்குற டைமிங் தான், அதாவது அந்த நாள் தான் நான் சொன்னக்கூடிய அந்த நாளில் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நாளாக நேரமாக பார்த்து இதை செய்யுங்க. செய்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் சாமிகிட்ட வந்து ஒரு பூஜையை போட்டு ஒரு ஒரு புஷ்பத்தை போட்டு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டப்பாவில் அர்த்தரெல்லாம் ஊற்றி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். முதல்லயே அர்த்தர் ஊற்றி கலந்தும் எடுத்து வச்சுக்கலாம். அது உங்களுடைய ச சௌகரியம் தான். அது வச்சுக்கிட்டிங்கன்னா அது வாசனை போயிடுன்றதுக்காக தான் அதை கடைசியாக பண்ண சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. அது வாசனை நிற்கணும் இல்லையா, அதுக்காக. இல்லைன்னா முதல்லயே கூட பண்ணலாம் நம்ம. அதெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் தேவைக்கு தேவைக்கு ஒரு ஒரு கற்பூரம் எடுத்து நீங்கள் ஏற்றிக்கலாம், நம்ம இது பண்ணிக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம். கோயிலுக்கு போய் நீங்கள் கற்பூரம் காட்டுற மாதிரி சூழல்கள் இருக்குது. சாமிக்கு வெளியில் வச்சு ஒரு சாமி இருக்கா, அந்த இடத்துல கற்பூரம், இந்த கற்பூரத்தை ஏற்றலாம். நம்ம வேண்டுதலுக்காக இந்த கற்பூரத்தை வெளியே கொண்டு போய் நீங்கள் ஏற்றலாம். வெளியிலன்னா சுவாமிக்கு மூலஸ்தானத்துக்கு காட்ட முடியாது, அது வாத்தியார் ஐயர் காட்டுவாங்க. வெளியில் சில சாமி இருக்குது, அங்கெல்லாம் நம்ம கற்பூரம் ஏற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் அதில் இந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றி சாமி கும்பிட்டுங்க. இது அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கற்பூரம் சுபமங்கல காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கற்பூர கலவை இது. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வீட்லேயும் நல்ல விஷயங்கள், நல்ல மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.